ஆவடி அரசு பொது மருத்துவமனை அருகே ஆபத்தான நிலையில் மின்மாற்றியை தாங்கி நிற்கும் மின்கம்பங்கள். மின்வாரியத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. ஆவடி அரசு பொது மருத்துவமனை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கக்கூடிய மின்மாற்றி தாங்கிய கம்பங்கள் அரசு மருத்துவமனை முன்பு பொருத்தப்பட்டுள்ளன. இந்த மின்மாற்றி கம்பம் மிகவும் மோசமான நிலையில் எலும்புக்கூடுகள் போலவும் எப்பொழுது வேண்டுமானாலும் சாய்ந்து விழக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. இந்த கம்பங்கள் அருகிலேயே தமிழ்நாடு மின்வாரியத்துறை புதிதாக இரு கம்பங்கள் அமைத்துள்ளன. இருந்தபோதிலும் இந்த புதிய கம்பங்கள் அமைத்து நீண்ட நாட்கள் ஆகியும் மின்மாற்றியை புதிய கம்பத்திற்கு மாற்ற மின்வாரியத்துறை மெத்தனமும் காலதாமதமும் செய்து வருகிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் முறிந்து விழும் கம்பங்களில் இருந்து பருவகால மழைக்கு முன் மின்மாற்றியை உடனடியாக புதிய கம்பங்களில் மாற்றி பெரும் அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படும் முன் மின்வாரியத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மின்வாரியத்துறைக்கும் அரசுக்கும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.